பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஸ்ஸுஆலு ஸாமின், எட்டாவது கேள்வி, மா அகல்லுல் Udhiya, குறைந்தபட்சம் எந்த பிராணியை Qurbani கொடுக்கலாம்? அல் ஜவாப், இதற்கான பதில் அகல்லுஹா ஷாத்துன். Qurbani கொடுப்பது கொடுக்கும் போது குறைந்தபட்சம் எங்களுக்கு ஒரு ஆட்டை தான் கொடுக்க முடியும். ஒரு ஆட்டை ஒருவர் Qurbani கொடுப்பது அதுதான் கடைசி குறைந்த பட்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இதில் எங்களுக்கு இன்னும் ஒன்றை சேர்த்துக் கொள்ளலாம். அதாவது பங்கில் சேர்ந்து கொள்வது. ஒட்டகத்தில் ஏழு பேரில் ஒருவராகவும் மாட்டில் ஏழு பேரில் ஒருவராகவும் எங்களுக்கு சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் முழுமையாக ஒருவர் குறைந்தபட்சம் எதை கொடுக்க வேண்டும் என்றிருந்தால், அதாவது அது ஒரு ஆட்டை அவர் முழுமையாக குறைந்தபட்சம் கொடுப்பதுதான் நபி அவர்களுடைய சுன்னாவாகும். இதற்கு சான்றாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஹதீஸை எங்களுக்கு சொல்லலாம். கான الرجل في عهد النبي صلى الله عليه وسلم يضحي بالشاة عنه وعن أهل بيته. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மக்கள் எப்படி Udhiya கொடுத்து வந்தார்கள் என்பது சம்பந்தமாக அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்வி கேட்கப்படுகின்றார்கள். அத்தா இப்னு யசார் என்பவர் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். அவர்கள் எப்படி பதில் சொல்கின்றார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒருவர் தனக்கும் தனது குடும்பத்திற்கும் சேர்த்து ஒரு ஆட்டை Qurbani கொடுத்து வந்தார்கள். ஃபயக்குலூன வயுத்இமூன ஹத்தா தபாஹ அன்னாசு ஃபஸார கமா தரா. அப்படி அவர்கள் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டியும் ஒரு ஆட்டை Qurbani கொடுப்பார்கள். அதிலிருந்து தாமும் சாப்பிட்டு பிறருக்கும் சாப்பிட கொடுப்பார்கள். இப்படி ஒரு காலம் நபி அவர்களுடைய காலத்திலே இருந்தது. இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அவர்கள் கொடுத்து வந்தார்கள். ஹத்தா தபாஹ அன்னாசு ஃபஸார கமா தரா. இன்று நீங்கள் காண்பதை போன்று மக்கள் இவ்விடயத்தில் பெருமை கொள்கின்றார்கள். அதாவது Udhiya கொடுக்கும் சந்தர்ப்பத்திலே அவர்கள் பெருமைக்காக வேண்டி அவர்கள் அவர்களை கஷ்டப்படுத்திக் கொண்டு மாட்டையோ ஒட்டகத்தையோ கொடுப்பதற்கு முனைகின்றார்கள். அப்படி இல்லாமல் குறைந்தபட்சம் எங்களுக்கு ஒரு ஆட்டை Qurbani கொடுக்கலாம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த செய்தி திர்மிதி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களிலே வந்திருக்கின்றது. அஷ்ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அல் இர்வா உல் கலீல் என்ற புத்தகத்தில் சஹீஹான செய்தி என்று கூறுகின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே குறைந்தபட்சம் ஒரு ஆடு குர்பானியாக அறுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு ஆட்டை எங்களுக்கு குறைந்தபட்சம் குர்பானியாக கொடுக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.